உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
முக்கிய செய்தி. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு சென்றுள்ள நிலையில் அமெரிக்காவில் ஆப்பிள், கூகுள், மைக்ரோசாப்ட் அலுவலகங்களை பார்வையிட்டிருக்கிறார். அது தொடர்பான புகைப்படங்களையும் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாஸ்கரன் இணைப்பில் இருக்கிறார். பாஸ்கரன், வணக்கம். தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கும் விஷயங்கள் என்ன, அது தொடர்பான முழு விவரங்கள்?
தமிழகத்துல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீடுகளை ஈர்ப்பதற்குண்டான நடவடிக்கையாக அரசு முறை பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆப்பிள், கூகுள், மைக்ரோசாப்ட் அலுவலகங்களுக்கு நேரடியாக சென்றிருக்கிறார். இந்த நேரடி சென்றிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் இதன் மூலமாக புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகி உள்ளதாகவும் ஆசியாவிலேயே முதன்மை வளர்ச்சி மாநிலமாக தமிழகம் இருப்பதற்குண்டான நடவடிக்கைகள் இதன் மூலமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆப்பிள் மற்றும் கூகுள், மைக்ரோசாப்ட் நிறுவனங்களுக்கு நேரடியாக சென்று அங்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் மேற்கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் நேரடியாக பார்வையிட்டிருக்கிறார். உடன் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களும் உடனிருக்கிறார். இந்த வகையில பார்க்கும்போது தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கிய நிறுவனங்களுடைய செயல் தலைவர்களை சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க அழைப்பு விடுக்க உள்ளேன் என்பதை ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்த நிலையில இன்று அதற்கான நடவடிக்கையாக ஆப்பிள், கூகுள் அலுவலகங்களுக்கு, மைக்ரோசாப்ட் நிறுவனங்களுக்கு நேரடியாக அதனுடைய தலைமை அலுவலகங்களுக்கெல்லாம் சென்று பார்வையிட்டிருக்கிறார். அங்கு என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளது, அதன் அடிப்படையில தமிழகத்தில் தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் எவ்வாறு இருக்கிறது, என்ன மாதிரி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டும், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எல்லாம் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தான இந்த சந்திப்பு என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது.
உற்சாகமான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல அது தொடர்பான அறிவிப்புகள் வெளியிடப்படலாம். வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும். தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் இந்த நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்க ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இந்த சந்திப்பின் போதும் உறுதிப்படுத்தியிருப்பார்கள். அந்த வகையில தமிழக முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கிய நிறுவனங்களுக்கு நேரடியாக அலுவலகங்களுக்கு சென்றிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ். மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.